சித்தர்கள் ஜீவசமாதி வரலாறு பதிவேடுகள் பாதுகாத்தல், SIDDHARS JEEVASAMADHIS RECORDS KEEPING SAFELY, Siddhar Sadhu Gopal Swami ஜீவசமாதி, சென்னை ரெட்டில்ஸ், சென்னை செங்குன்றம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. சென்னை செங்குன்றம் ரெட்டில்ஸ் நெல் அரிசி மொத்த வியாபாரிகள் சங்கம் பக்கத்து தெரு, சித்தர் சாதுகோபால்சாமி ஜீவசமாதி. தொடர்பு பிரம்மஸ்ரீ டாக்டர் குமரவேல் அவர்கள், RIMP 9600173250. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. இது சமாதி பூஜை அழைப்புதல் போர்டில் செஞ்சுருக்கேன்.
பீடிங்கா ஃப்ரேமா?
பீடிங். இது பீடிங்னா என்ன, ஃப்ரேம்னா என்ன? எப்பயும் பண்ணுறது தான், எப்பயும் பண்ணுவோம்ல. பிளாக்
இதா?
ஆ, அதே தான்.
அதான் கேட்குறேன், பீடிங்கா கேட்குறேன்.
பீடிங் தான். ஓ, ஃப்ரேம்னா கண்ணாடி ஃப்ரேமா? இல்லை, அதுதான் அதுதான் அதுதான், ஒன்றும் இல்லை, அதே தான் அதே தான்.
எந்த ஊர் சுவாமிகள்?
இங்கே தான் ரெட்டில் சாது கோபால் சாமிகள்
சமாதி பூஜை சாது.
அட்டையில் செஞ்சிருக்கிறது.
இது எந்த சுவாமி?
சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் மற்றும் அதை குறித்த விளக்கங்கள், ஆதாரங்கள் அனைத்தையும் நம்மால் முடிஞ்ச வரையும் பாதுகாத்து வரோம். இது வந்து சென்னை செங்குன்றம் சாமியார் மடம் என்கிற அருள்மிகு சித்தர் சாது கோபால்சாமி சமாதியான உடனடியாக 48 நாட்களில் நடைபெற்ற பூஜையினுடைய அழைப்பிதழ். இது வந்து இதில் கொடுத்துருக்க தகவல் 4/10/73 வியாழக்கிழமை காலை 8, சாமி வந்து 25/9/73 செவ்வாய்க்கிழமை சமாதி நிலை அடைந்தார். 25/9/73. அதுக்கப்புறம் 25 ஒரு 4 6 நாள் 10 நாள் கழித்து வியாழக்கிழமை காலை 8 மணி முதல் சமாதி அபிஷேக ஆராதனை சிறப்புடன் நடப்பதற்கு அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. அப்போ இருந்த சாமி கொடுத்த அந்த கட்டடம், சாமியுடைய படம், இருந்த முக்கியஸ்தர்கள் இவங்களுடைய பற்றியெல்லாம் வந்து இந்த இதில் இருக்குது. ரெட்டில்ஸ் தேவன் சர்வீஸ் அப்போவே பேருந்து மார்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. 57 தான் அதிகமாக ஓடி வந்திருக்கு. இதை சமாதியான முதல் ஆண்டு குரு பூஜை 13/10/1974 அது வந்து நடைபெற்றிருக்கு. அந்த முதலாண்டு குரு பூஜையினுடைய அழைப்புதல் இது. அதே சமாதி பூஜையினுடைய மாடல்லையே இதையும் போட்டு இது 3 நாட்கள் சிறப்பாக குரு பூஜை பண்ணியிருக்காங்க. 25, 26, 27, அதாவது புரட்டாசி மாதத்தில் 3 நாட்கள், ஆங்கில தேதி 11, 12, 13, 10வது மாதம் 74 3 நாட்கள் சிறப்பாக நடத்திருக்காங்க. தண்டல் கழனி ரெட்டில்ஸ் சாமியார் மடம்.
சித்த வைத்தியமெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. தங்கசாலையிலேருந்து 57, பிராட்வேலேருந்து 73, 73 ஏ. இப்போ இந்த ஒன் நம்பரே கிடையாது. இதெல்லாம் இருங்க இருங்க, இருங்க, இது பார்த்துறேன். ஓ, இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசுப்படுத்தி லேமினேஷன் செஞ்சு சாமியோட ஜீவசமாதியில் பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். சாமியுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை இதையும் வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்காக முயற்சி செஞ்சிருக்கோம். வந்து நம்ம நண்பர் முத்து மகேஷ் அவர்கள் தான் இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்காரு. இதை வந்து சுவரில் சாதாரணமாக மக்கள் பார்வைக்கு படுற மாதிரி இதை வைக்கிறதுக்காகவும் பாதுகாப்பாக வைக்கிறதுக்காகவும் ரெண்டு விதமாக இதை செஞ்சுருக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சித்தர்கள் திருப்பணியில் முத்து மகேஷ் மற்றும் நண்பர்கள் நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. Do Annadanam, poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894.
உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.